பண்ணைக்கீரை. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகா ஒன்று, வரமிளகா, தக்காளி, வேக வச்ச பருப்பு. அந்த பருப்பு தண்ணியை நம்ம ரசம் வச்சுக்கலாம். சரியா? இப்போ நான் குக்கரில் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றி அதோட எண்ணெயில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் அப்புறம் இந்த காஞ்ச வரமிளகாய் போடணும். ஜீரகம் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு எண்ணெய் கீரைக்கெல்லாம் கம்மியாக தான் ஊற்றணும். போட்டுட்டு 2 ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகத்துக்கு பிறகு வரமிளகாய் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஜீரகம் வரமிளகாய் போட்டுக்கோங்க. வரமிளகாய் போட்டுட்டு அது நல்லா காஞ்ச பிறகு அதில் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுங்க. அந்த வெங்காயத்தை நல்லா வணக்கி விடுங்க. அது கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது கீரைக்கெல்லாம். லேசாக அந்த வெங்காய வாசம் வர வரையிலும் வணக்கணும். நல்லா வணக்கின பிறகு அதோட தக்காளியும் அந்த பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக வணங்கினா போதும், ரொம்பலாம் வணங்க வேண்டாம். லேசாக வணங்கின பிறகு கீரையை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கீரையை அப்படியே அதில் போட்டுருங்க. கீரையை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கீரையை போடுங்க. நல்லா வணக்கி விடுங்க. இந்த கீரை குழந்தைங்க எல்லோரும் நல்லா சாப்பிட்லாம். காரம் இருக்காது. காரம் கம்மியாக போட்டு பருப்பு போட்டு கொடுக்கும்போது உடம்புக்கு நல்லது. கீரை கூட்டு செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி பண்ணைக்கீரை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் தொய்யக்கீரையில், வெந்தயக்கீரை, எந்த கீரைனாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சூடான சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை நல்லா கொஞ்சம் லைட்டாக வணங்கும். வணங்கின பிறகு கொஞ்சம் இதான பிறகு அதில் பருப்பை சேர்த்திடுங்க. பருப்பு போட்டு அதில் தேவையான உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு. கீரைக்கெல்லாம் எண்ணெயை வந்து கம்மியாக தான் பயன்படுத்தணும். அதுவும் கடலெண்ணெய் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. கீரையில் பருப்பை போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டு, எவ்வளோ உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அதை ஒரு கிளறு கிளறி விடுங்க. ஒரு நிமிஷம் அது ஒரு நல்லா கொதிக்கும். அது கொதித்த பிறகு கொஞ்சம் தேவைன்னா தண்ணி ஊற்றி விட்டு குக்கரை மூடிடுங்க. ஒரு 2-3 விசில் விடுங்க. 3 விசில் விட்டு எடுத்துட்டு அதை நல்லா கடைஞ்சி கொடுத்துட்டிங்கன்னா சூடான சாப்பாட்டுக்கு இந்த கீரை கூட்டு நல்லாயிருக்கும். அதுலேருந்து எடுத்துருக்க பருப்பு தண்ணியில் கொஞ்சம் புளி போட்டு நீங்கள் ரசம் வச்சிட்டிங்கன்னா கீரைக்கும் ரசம், கீரை சாப்பிடும்போது ரசம் சாப்பிட்றது நல்லது. வயசானவங்கெல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா கீரை சீக்கிரமாக ஜீரணமாகும். அதுக்காக அந்த பருப்பு ரசமும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய அதே சமயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.